வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வணக்கம். இது வடலி மீடியாவின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டம் அவதானத்துடன் பயன்படுத்தப்படும் என நாடாளுமன்றத்தில் அறிவித்த anura அரசாங்கம். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை மீளாய்வு செய்து மக்களுக்கு மேலும் நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை. பணைய கைதிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கிய ஹமாஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கத்தின் கொள்கை அல்லது விஞ்ஞாபனத்தின் ஒரு பகுதி அல்ல. ஆனால் புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் வரை அது அவதானத்துடன் பயன்படுத்தப்படும் என அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் பயங்கரவாத தடை சட்டத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும், குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அண்மையில் இந்தியாவுக்கு பயணம் செய்த போது குடிவரவு அதிகாரிகள் பயண தடையை காரணம் காட்டி அவரின் பயண தடையை செய்ய முற்பட்டதாக ஹக்கீம் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்தகைய தடைக்கு நீதிமன்ற உத்தரவு தேவை என்றும் அது நடைமுறையில் இல்லை என்றும் ஹக்கீம் வாதிட்டார். குறித்த விடயத்திற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் ஆராயுமாறு பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சபைத் தலைவர் குறிப்பிட்டார். ஸ்ரீதரன் எம்பிக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு வருந்துவதாக தெரிவித்த அவர், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகளை உறுதிப்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இது பயங்கரவாத தடை சட்டத்தை தவறாக பயன்படுத்தவில்லை என்பது தெளிவாகிறது. எனவே இந்த அரசாங்கத்தின் முடிவு அல்ல, கொள்கையினால் ஏற்பட்ட சம்பவம் அல்ல என்றும் தெளிவுபடுத்தினார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை மீளாய்வு செய்து மக்களுக்கு மேலும் நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என நிதி பிரதி அமைச்சர் ஹர்சன சூரியபெரும தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் ஏற்கனவே ஓரளவு மீளாய்வு செய்யப்பட்டு சில வரி சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வருமானத்திற்கு செலுத்தப்படும் வரியை 1,50,000 ரூபாயாக அதிகரிப்பது வட்டிலிருந்து பால் பொருட்களுக்கு விலக்கு மற்றும் பாடசாலை எழுது பொருட்கள் வாங்குவதற்கு அனைத்து மாணவர்களுக்கும் 6000 ரூபாய் செலுத்துவது ஆகியவை இதில் அடங்கும். பின்தங்கிய குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு இந்த நிவாரணம் வழங்கப்படுவதாக பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் குழுவுடன் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இன்று பாராளுமன்ற அமர்விற்காக அவர் கொழும்புக்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது.
தனது வாகனத்தில் VIP விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதனால் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிகளுடன் பாராளுமன்ற உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அப்போது போலீஸ் அதிகாரிகள் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரியுள்ளனர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்து போலீசாருக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நடந்து கொண்டதாக தெரிய வருகின்றது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை ஆதி கோவிலடி கடற்கரையில் மிதவை ஒன்று இன்று முற்பகல் கரையொதுங்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் குறித்த மிதவை கரையொதுங்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கரையொதுங்கிய மிதவையை பொதுமக்கள் பலரும் பார்வையிட்டு வருகின்றனர். அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள், புத்த சமய வீடு போன்றவை கரையொதுங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைதடி மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோவில் பகுதியில் உள்ள தோட்ட கிணற்றில் இன்று காலை சிசுவின் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சிசுவின் தாய் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைதடி தென்கிழக்கு J292 கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட மூர்த்தியாவத்தை கந்தசாமி கோவில் பகுதியில் உள்ள தோட்ட கிணற்றில் பிறந்த ஒரு நாளான சிசுவின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை குறித்த தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்தவர்கள் கிணற்றில் நீரெடுக்க முற்பட்ட வேளை சிசுவின் சடலத்தை பார்த்ததும் கிராம சேவகர் மூலம் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உயிரிழந்த சிசு தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று சடலத்தை பார்வையிட்டதுடன் பிரேத பரிசோதனைக்கும் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித செனவிரட்னவின் வழிகாட்டலில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் சிசுவை பிரசவித்தவர் என சந்தேகிக்கப்படும் 43 வயதான 3 பிள்ளைகளின் தாயான பெண் கிளிநொச்சி பகுதிக்கு தப்பி செல்ல முற்பட்ட வேளை கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொலைக்கு உதவி செய்திருப்பவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரியையும் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட மன்னாகண்டல் கமக்கார அமைப்புக்குட்பட்ட பகுதியில் 400 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் மழை வெள்ளம் காரணமாக அழிந்துள்ளதாகவும் அதிகாரிகள் இதனை கண்டுகொள்ளவில்லை எனவும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
குறித்த பகுதியில் இவ்வாண்டு 1400 ஏக்கரில் காலபோக நெற்செய்கை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வயல் அறுவடைக்கு தயாரான நிலையில் அண்மைய நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சுமார் 4000 ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ளன. இந்த நிலையில் கடனை பெற்று நெற்செய்கை மேற்கொண்ட நாங்கள் மருந்து குடித்து சாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அங்கலாய்க்கின்றனர். மழை வெள்ளத்தால் வயல்கள் அழிவடைந்து பல தரப்புகளுக்கும் அறிவித்து இதுவரை யாரும் வருகை தந்து வயல் நிலங்களை பார்வையிடக்கூட இல்லை என்றும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த போகத்திலும் காப்புறுதி செய்து அழிவடைந்த வயல் நிலங்கள் உரிய வகையில் பார்வையிடவோ இழப்பீடு வழங்கப்படவோ இல்லை. இம்முறையும் இதுவரை எந்த அதிகாரிகளும் வந்து பார்வையிடவில்லை. அரசாங்கம் உடனடியாக எமது நிலைமைகளை கருத்தில் கொண்டு இழப்பீடுகளை வழங்க முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. ஹமாஸ் அமைப்பு தான் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பின்னர் விடுதலை செய்த 3 யூதர்களுக்கும் நினைவு பரிசல்களை வழங்கியுள்ளது. ஹமாஸ் அமைப்பு 3 பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் கையளித்துள்ளது.
ரொமிகோனென், ரோடன் ஸ்பெயின், பிரெக்ஷர், எமினி டமரி ஆகிய 3 பெண்கள் பணைய கைதிகளை ஹமாஸ் ஒப்படைத்துள்ளது. இவர்களை 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்திருந்தது. காசா நகரின் அல்சயா சந்தியில் இவர்களை ஒப்படைக்கும் நிகழ்வு இடம்பெற்ற வேளை பெருமது மக்கள் திரண்டிருந்தனர். ஹமாஸின் ஆயுத பிரிவான அல் கசாம் பிரிகேடின் பெயர் பொறிக்கப்பட்ட பரிசு பொருட்களை 3 பெண்களிடமும் ஹமாஸ் உறுப்பினர்கள் கையளிப்பதை காண்பிக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்ட வேளை பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தவர்கள் சிரிப்பதை வீடியோவில் அவதானிக்க முடிந்துள்ளது. ஹமாஸ் அமைப்பு சான்றிதழ்களையும் நினைவு பொருட்களையும் பரிசு பொருட்களையும் வழங்கியது என தெரிவித்துள்ள இஸ்ரேலிய ஊடகங்கள் சான்றிதழ்களை வழங்கினார்கள். ஒவ்வொரு சான்றிதழ்களிலும் விடுதலைக்கான காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது என தெரிவித்துள்ளது. ஹமாஸ் வழங்கிய பரிசு பொருட்களுக்கு விடுதலை செய்யப்பட்டவர்கள் பணைய கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்ட வேளை எடுக்கப்பட்ட படங்களும் காசாவின் வரைபடமும் காணப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி.
19 வயதிற்குட்பட்ட ICC மகளிர் T20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் மேற்கிந்திய தீவுகள் அணியுடன் கோலாலம்பூரில் இன்று இடம்பெற்ற போட்டியில் இலங்கை மகளிர் அணி 81 ஓட்டங்களினால் அபார வெற்றி பெற்றுள்ளது.
நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதற்கமைய போட்டியின் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை 19 வயதிற்குட்பட்ட மகளிர் அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 166 ஓட்டங்களை பெற்றது. பின்னர் 167 என்ற வெற்றி இலக்கோடு களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் 19 வயதிற்குட்பட்ட மகளிர் அணி 19.4 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 85 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது. குறித்த வெற்றியினூடாக குழு ஏ புள்ளியல் பட்டியலில் இலங்கை அணி 4 புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள வடலி இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.